இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பத்து ஓட்டப்பந்தய வீரர்களை தத்தெடுத்து உதவிக்கரம் நீட்டியது சிகாமுட் பிபிபி. தேசிய அளவில் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் இளம் பத்து ஓட்டப்பந்தய விளையாட்டாளர்களை சிகாமுட் பிபிபி தொகுதி தத்தெடுத்தது. சிகாமுட் பிபிபி தொகுதி தலைவர் டத்தோ டாக்டர் வினோத் அவர்கள் இந்த பத்து ஓட்டப்பந்தய விளையாட்டாளர்களை தத்தெடுத்து அவர்களுக்கு தேசிய கொடி சின்னம் பொறிக்கப்பட்ட டி சட்டைகள், காலணிகளை வழங்கினார். கம்போ அதாப்பில் உள்ள பிபிபி கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் பயிற்றுனர் அன்புமணி மற்றும் பத்து விளையாட்டாளர் கலந்து கொண்டனர். பிபிபி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா, தலைமை செயலாளர் டத்தோ இந்தர்ஜித், விலாயா மாநில தலைவர் சத்யா சுதாகரன், மகளிர் அணி தலைவி புனிதா ஆகியோர் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்தனர். விலாயா மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்ட பத்து ஓட்டப்பந்தய விளையாட்டாளர்களை தத்தெடுத்து அவர்களுக்கு உதவிகளை வழங்கிய சிகாம்புட் பிபிபி தொகுதி தலைவர் டத்தோ டாக்டர் வினோத் சேவையை டத்தோ டாக்டர் லோகபாலா வெகுவாக பாராட்டினார். தேசிய அளவில் இந்த பத்து ஓட்டப்பந்தய விளையாட்டாளர்கள் பல சாதனைகளை படைக்க பிபிபி கட்சி மனதார வாழ்த்துகிறேன் என்று டத்தோ டாக்டர் லோகபாலா கூறினார். டத்தோ டாக்டர் வினோத் இதற்கு முன்னர் பல சமூக சேவைகளை புரிந்துள்ளார். இப்போது இளம் ஓட்டப்பந்தய விளையாட்டாளர்களை தத்தெடுத்து அவர்களுக்கு உதவி புரிந்துள்ளது மிகவும் பாராட்டுக்குரியது என்றார் அவர். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை இவர்களுக்கு இந்த உதவிகளை வழங்க டத்தோ டாக்டர் வினோத் முன்வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் டத்தோ வினோத், கப்போங்ல இருந்து. நான் வந்து கத்தோ பாகியான் சிகாம்பூட் பிபிபியில் இருக்கிறேன். ஸோ இன்றைக்கு ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. என்ன அந்த நிகழ்வுன்னு சொன்னால், அத்லீட், அதாவது ஒலரகவன் அண்ட் ஒலரகவதி தேர்வு பெற்று அவங்க வந்து நெகிரிக்கு வந்து அவங்க வந்து ஒலரகவன் ஒலரகவதியா இருக்காங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மாணவரை நான் பார்க்கும்போது வந்து அவரோட சப்பாத்து வந்து கொஞ்சம் மோசமா இருந்துச்சு. ஏன் அவர் சப்பாத்து வாங்கி தரேன் அப்படின்ட்டு. அப்புறம் தான் எனக்கு தெரியும் அவங்களுக்கு ஒரு கோச் இருக்காங்க. அந்த கோச்சும் நாங்கள் எங்க தலைவராக தான் இருக்காரு, கிளை தலைவர்களாக பிபிபியில இருந்தாரு. ஸோ அந்த சப்பாத்தை தூக்கி கட்டும் போது தான் எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு, ஏன் நம்ம இதை வந்து தத்து எடுக்கக்கூடாது இந்த பத்து பிள்ளைங்க மாணவர், எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்கும்போது பத்து பிள்ளைங்கன்னு சொன்னாங்க. அந்த பத்து மாணவரையும் நான் தத்து எடுத்து அவங்களுக்கு ஆறு மாசத்துக்கு ஒருத்தர அவங்களோட எல்லா உடைகளும் சப்பாத்துல இருந்து தண்ணி போத்தல இருந்து எல்லாம் மறுபடியும் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குது. ட்ரெயின் பண்ணும்போது அவங்களுக்கு வேண்டிய மினரல் எல்லாமே வந்து நான் கொடுத்து இந்த பத்து மாணவரும் நான் தத்து எடுத்து அவங்களோட வேலை என்னன்னு சொன்னா கல்வியிலும் மிக சிறப்பாக வரணும், அதே போல இந்த ஓட்டப்பந்தயத்திலும் மிக சிறப்பான ஒரு ரெக்கார்ட் எடுத்து நம்ம நாட்டுக்கு நல்ல ஒரு பெருமையை கொடுக்கணும்னு சொல்லிதான் இந்த ஒரு சின்ன ஒரு என்னால முன் முடிஞ்ச ஒரு முயற்சிகள். அதே போல நிறைய சேவைகள் செய்கிறோம். அதுல ஒரு சேவைகளை இது மிக சிறப்பாக வளர்ந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு ஒரு சின்ன ஒரு ஊக்குவிதலா இருக்கும் எங்களோட உதவி.
தாமான் கோத்தா சிராஸ்ரீ மகா முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்திர திருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெற்றது.
செராஸ் பத்தாவது மைல் தாமான் கோதா செராஸில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ மகா முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயத்தின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு வருடாந்திர திருவிழா இன்று ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. புற்று நாகத்துடன் இந்த ஸ்ரீ மகா முண்டகக்கண்ணி அம்மன் கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. மேலும் பல இங்குள்ள குடியிருப்பாளர்கள் அம்பாளின் பல்வேறு வடிவங்களை கண்டு இன்று வரை பயபக்தியுடன் அம்மனை வழிபட்டு வருகின்றனர். இப்போது இந்த ஆலயம் பதினைந்து லட்சம் வெள்ளி செலவில் கம்பீரமாக கட்டப்பட்டு வருவதாக ஆலய தலைவர் டாக்டர் கனகசுந்தரம் தெரிவித்தார். முதல் கட்டமாக ஆறு லட்சம் வெள்ளியில் ஆலயம் எழுதப்பட்டுள்ளது. ஆலயம் சுற்றிலும் மதில் சுவர் எழுப்புதல், மண்டபம், பளிங்கு கற்கள் பொருத்துதல் உட்பட திருப்பணி வேலைகள் அனைத்தையும் கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்படும் என்று அவர் சொன்னார். இதனிடையே இன்று காலையில் சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் பக்தர்கள் பால்குடம் ஏந்தி அம்மனுக்கு காணிக்கை செலுத்தினர். பிற்பகலில் மகேஸ்வர பூஜைக்கு பின்னர் பக்தர்களுக்கு சுவையான அன்னதானமும் பரிமாறப்பட்டது. தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டாக ஜீவா அவர்கள் அன்னதானத்தை ஏற்றுக்கொண்டார். ஆலய நிர்வாகத்தின் சார்பில் ஜீவா அவர்களுக்கு தலைவர் டாக்டர் கனகசுந்தரம் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இன்று நடைபெற்ற ஆலய திருவிழாவில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தான அறங்காவலர் சந்திரசேகரன், மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன், சிலாங்கூர் மாநில கிராம தலைவர் கிறிஸ்டி உட்பட பலரும் கலந்து சிறப்பித்தனர். ஜீவா உட்பட முக்கிய பிரமுகர்களுக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் டாக்டர் கனகசுந்தரம். இந்த கோயில் தலைவர். இந்த கோயில் வந்து ஸ்ரீ மகா முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயம். எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது. ஏன்னா இந்த தாமானுக்கு வந்தேன், அப்போ கோயில் திறந்தேன், கோயில் கிடைக்கல. அப்போ இங்கே ஒரு சின்ன அம்மா புத்து மாதிரி இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு சின்னவரும் ஒரு தம்மா ஒரு பாட்டியும் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு எடுத்து நிர்வாகம் அமைச்சு ரெண்டாயிரத்தி ஆறில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செஞ்சோம். அப்படின்னா அம்மா இருந்தாங்க, நவகரகம், சிவன், முருகன், காளியம்மா எல்லா சாமியும் இருந்து கும்பாபிஷேகம் செஞ்சோம் ரெண்டாயிரத்தி ஆறில். அதுக்கு பிறகு அரசாங்கத்தில் அப்ளை பண்ணி, அரசாங்கனாக்கா நம்ம ஸ்லாங்கோ ஸ்டேட்டில் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணது வந்து முக்கியமாக ஜேபிஎஸ். ஏன்னா இந்த லேண்ட் வந்து ஜேபிஎஸோட லேண்ட். ஜேபிஎஸ்ல எல்லாம் உதவி பண்ணாங்க எனக்கு. அவர் பேர் கணேசன், கலை. அப்புறம் நம்ம மஜ்லிஸ்னாக்கா நம்ம கணபதி ராவ் இருக்கார், நம்ம சந்திரமோகன் இருக்கார், நம்ம தியாகா சார் இருக்கார், அங்கிட்ட வசந்தகுமார் இருக்கார். இவங்க உதவி உதவியால் இந்த நிலத்தை எடுத்தாச்சு. பட்டா போட்டு கோயில் பேர்லேயே இப்போ நிலம் எடுத்தாச்சு. எடுத்து இப்போ அரசாங்கத்தில் வந்து நமக்கு டிராவிங் சப்மிட் பண்ணி இப்போ இதெல்லாம் கட்டுறோம்னாக்கா இதெல்லாம் வந்து அரசாங்கத்தில் டிராவிங் சப்மிட் பண்ணுறோம். ஏன்னாக்கா முன்காலத்தில் நிலம் கிடச்சா அவங்கவுங்க கோயிலை கட்டிடுறாங்க. அரசாங்கம் என்ன சொல்லுது, இது ஹராம் ஹராம் ஹராம்னு சொல்லிட்டு வந்து உடச்சிடுறாங்க. ஸோ அதனால் நாங்கள் அப்ளை பண்ணி அப்ரூவலோட இந்த கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். பட்ஜெட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனு. இப்போதைக்கு கோயிலை வந்து நாங்கள் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட் கோயில் அம்மாவோட கோயிலை ஏற்றிட்டோம். அரசாங்க ரெக்குவயர்மெண்ட் மட்டும் ஒரு ஐயா அஞ்சு லட்சம் வெளியே இருக்குது ஒன்றும் வேலை. அப்படின்னா ஓஐசி டேங்க் கட்டணும், ரெண்டு டாய்லெட் கட்டுறதுக்கு சிவரேஜ் லைன் கட்டணும், சுற்றி செவரு எழுப்பணும். அதுக்கே அஞ்சு லட்சம் வெளி வேலை இருக்குது. ஒன்றும் ஆரம்பிக்கல. ஒன்றும் காளிமா சன்னிதானம் வரணும், நம்ம பேச்சாம்மா இருக்காங்க, நவகரகம் இருக்காங்க, எல்லாம் இவங்க சன்னிதானம்லாம் கட்டணும். ஸோ நாங்கள் நிர்வாகம் வந்து பாடாப்பட்டு இப்போ ஒரு ஒரு வருஷம் எட்டு மாதம் கோயில் ஆரம்பித்து கட்டி இவ்வளோ தூரம் ஏற்றிட்டோம். ஒரு ஆறு லட்சம் வரைக்கும் இதோட செலவாயிருச்சு. இது பிறகு மக்கள் நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க, கொஞ்சம் இல்லை நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸ்லாங்கோ ஸ்டேட் வந்து ஒரு பத்து அள்ளி கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம கோபிந்த் சிங் ஒரு பத்து அள்ளி கொடுத்தாரு. அப்புறம் மற்ற மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க நம்மளுக்கு. இந்த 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 வேலையில நான் வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். இதுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் இந்த கோயிலை சீக்கிரம் கட்டி முடிக்கணும்னா எல்லாரோட சப்போர்ட் இல்லாமல் கோயிலை கட்ட முடியாது. இந்த கோயில் வந்து ஐம்பத்தி மூணு வருஷமா இருக்கு. இந்த கோயில் ஐம்பத்தி மூணு வருஷம் நம்ம வந்து பழைய கலாச்சாரம் ஒன்றும் செஞ்சுக்கிருக்கோம். பழைய கலாச்சாரம்னாக்கா நம்ம வந்து கரகம் பழித்தல், ஐயா எல்லாம் முத முறைப்படி செஞ்சாந்து கோயிலுக்கு வந்துட்டு திரும்பி தேர் போமேலே கரகம் போவோம் கூட, ஐயாவும் கூட போவார். தேர் ஆரம்பிச்சாக்கா சாயந்தரம் ஏழு மணிலேருந்து விடிய காலை ரெண்டு மூணு மணி ஆகும். இங்கே கலை நிகழ்ச்சி செய்வோம். ஒரு மூவாயிரம் பேர்கிட்ட வருவாங்க. பால் குடருக்கு ஆள் நிறைய வருவாங்க. பக்தர்கள் நிறைய சப்போர்ட்டு. இப்போ வந்து கோயில் பாலஸ்தானம் செஞ்சனால நம்ம திருவிழா செய்யக்கூடாது. ஏன் அந்த திருவிழா செய்யறோம்னாக்கா அம்மா பாலஸ்தானம் செய்யல, அம்மா அங்கே சுயம்பா இருக்கிறனால அவங்களுக்காண்டி இப்போ இந்த பூஜை செய்கிறோம் நாங்கள். ஸோ இது சின்ன ஒரு ஸ்கேலில் தான் செய்கிறோம். இன்றைக்கே ஒரு நூற்றம்பது பேர் பால் குடம் எடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு திரளாக மக்கள் இருக்காங்க. அன்னதானம் போகுது, எல்லாம் பூஜைக்கு வந்திருக்காங்க. இதனால நான் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான்.
ஸ்ரீதேவி பூதேவி பிரசன்ன வெங்கடநாத சுவாமி தேவதாभ्यो நமோ நமः. சுகந்த தூபமாக்ராபயாமி. பிரத்யேகதான தேவோக்தம் மம பசோவிட்டம் நிவாபயீவனம் ஜன்சமோ யதா வேணமங்காசேன பிரசன்ன வெங்கடநாத சுவாமி நமோ நமः. தீபம் தர்சயாமி. भूर्भुवः स्वाहा. मधुभागातराजने मधुचरन्ति सप्तमः मातृजन्मसम्भवने
மதுமத்மதுமத்மார்ஜுனபிதாம மகாகணபதயே மகாசுபம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீமன்னாராயண தேவதாभ्यो மகாவிஷ்ணு தேவதாभ्यो நமः. ஓம் கஜானன மகாநைவேத்யம் நிவேதயாமி சமஸ்தோதாரான் சமர்ப்பயாமி. ஓம் சங்கரசமாத்மே தேவாய
சர்வமாயுர்வாசனா
பிரஜாபதே
சர்வேந்திரமுதாசனா அமரேணாமதாம்பரே ஆயுர்யே
மமனோ வேத லக்ஷ்மீः பிரமதர்மாத ஓம் ஸ்ரீ மகாஸ்ரீதேவி பூதேவி சமேத நாராயண தேவதாभ्यो நமः. அலங்கார தீபம் தர்ப்பயாமி. ஓம் நமோ சர்வேभ्यो தேவி பூதேவி
भ्यो नमः।
ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவதாभ्यो நமः.
சர்வபிரதிஷ்டாபயாமி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.